செய்யனத்தள்ளில் செய்வினை சுடுவலால் உய்வகை எதிரி அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புறகாத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிரணோன் அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் இணைபிற இருக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. ஒரு மூணு நாலு மாசம் இருக்கும். நான் வந்து ஒரு மூணு டாபிக்ல எது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். I think one of the topic வந்து குலதெய்வ வழிபாடுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து கிருஷ்ண பிரேமி சுவாமிகள் கண்ட ராதை, அப்புறம் இன்னொரு டாபிக், அது டாபிக் கூட மறந்து போயிடுச்சு. அதுல அந்த ரெண்டு டாபிக் நான் பேசிட்டேன். மூணாவது டாபிக் கிருஷ்ண பிரேமி சுவாமிகள் கண்ட ராதை அப்படிங்கிறத பத்தி வந்து பேசணும், கிருஷ்ண பிரேமி சுவாமிகளை பத்தி இன்னும் பேசணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அதை போட்டிருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து என்னால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதனால அது அப்படியே போயிடுது. ஆனா இப்போ இன்னைக்கு என்னமோ திடீர்னு எனக்கு most some of the talks வந்து எனக்கு ஸ்பான்டேனியஸா வரும். இன்னைக்கு ஸ்பான்டேனியஸா எனக்கு என்னமோ உள்ளேருந்து அவர் ஊந்துதலா சொல்லணும் அப்படின்னு தோன்றது. அதனால கிருஷ்ணபிரேமி சுவாமிகளை அந்த நான் அந்த ஓட்க்கு ஆப்ஷன் கொடுத்தேன் பாருங்க, அது வெரி க்ளோஸ் டு his மகாசமாதி. அது அந்த ஒரு இது கொடுத்துருந்தேன் மூணு டாபிக் ஓட்டில் சும்மா நம்ம இதில் போடுவோம்ல அந்த போஸ்ட் ஓட்டில், அதுலேருந்து ஆரம்பிச்சு இன்னிய வரையும் கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் பத்தி நான் வந்து அடைஞ்ச புரிதலை நான் இப்போ சொல்றேன். அதுல வந்து கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் கண்ட ராதை அது எல்லாமே வரும்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி. ஸோ கிருஷ்ணபிரேமி சுவாமிகளை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு டஃப்பான டாஸ்க் தான் அது. ஏன்னா அவரோட லெக்சர்ஸை நீங்க கேட்கணும், முதல்ல ஸ்ரவணம் பண்ணாதான் உங்களுக்கு வந்து எசென்ஷியலி அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிறது புரியும். ரெண்டாவது ஸ்ரவணம் பண்றதும் எப்படின்னா பொறுமையா பண்ணணும். அவசரப்பட்டுன்னு இப்போ எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம வந்து போய் தேடி அதை கண்டுபிடிக்கிற மாதிரிலாம் அவர் வந்து ஒரு நவரத்னத்துல எங்கேயோ பதிச்சு வச்சிருப்பார். அதுபடி பார்த்தாக்க இந்த ராதை சம்பந்தமா அவருடைய டுவர்ட்ஸ் his கடைசி காலத்துல தான் வந்து அவர் என்ன பண்ணினார் அப்படின்னாக்க, ஆஹ் பிருந்தாவன மகாத்மியம் அப்படிங்கிற தன்னோட கிரந்தத்தை வந்து அதாவது வந்து பாப்புலரா ஆக்கினார். முன்னாடியே அதை எழுதியிருக்கார், இருந்தது இந்த வைஷ்ணவ மா வைஷ்ணவ சம்ஹிதை, பிருந்தாவன மகாத்மியம் அதெல்லாம் முன்னாடியே எழுதியிருப்பார் போல இருக்கு. ஆனா கடைசி காலத்துல தான் வந்து அதை பிரபலமாக்கியிருக்கார். எனக்கு இது வந்து அவரோட ஒன் ஆஃப் the tax, அவரோட டாட்டர் நினைக்கிறேன் சுபத்ராஜி அப்படிங்கிறவா ஒரு ப்ரோக்ராம் மாதிரி வச்சிருக்கா. அதுல வந்து அவர் பேசுறார். அப்ப சொல்றாரு, மொண்டு மொண்டு குடு, பாயசம் ஒத்துக்கிறதா ஒத்துக்கலையான்னு பார்க்காத அப்படின்னு சொல்லி இதை வந்து பிரபலப்படுத்திருக்கார். மகான்கள் எல்லாமே டுவர்ட்ஸ் the கடைசி லைஃப் தான் சில காரியங்கள்லாம் பண்ணி அந்த கிரேஸை வந்து எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவா. இது வந்து அண்ணாமலை சுவாமிகள்ட்டையும் நான் பார்த்திருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளா தன்னோட பயோகிராஃபியை வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு இருந்த அண்ணாமலை சுவாமி வந்து கடைசியில வந்து நீ பப்ளிஷ் பண்ண இந்த புக்கை அப்படின்னு டேவிட் காட்மேட்டை சொல்லுவார். அந்த மாதிரி தான் இவரும் வந்து அந்த வைஷ் பிருந்தாவன மகாத்மியத்தை வந்து பிரபலப்படுத்தியிருக்கார். அதாவது வந்து அதை வந்து ஒரு ஒரு வெளியிடுறார். பிரபலப்படுத்துறதுன்னா என்ன, வெளியிடுறார். அது என்ன பிருந்தாவன மகாத்மியம், என்ன கான்செப்ட் அப்படின்னா, அதுல வந்து இவ்வளவு நாள் நாம ஜபம் அந்த இது கிரமமா நிறைய அவர் பண்ணிட்டே பாகவதம், இந்த பாகவதத்துல இருக்கிற இந்த ராதாகிருஷ்ண லீலை அதை வந்து எத்தனையோ மகான்கள் அவரே சொல்றாரு, அஷ்டபதியிலையும் இருக்கு இதுலயும் இருக்கு, ஆனா என்ன அனுபவத்தை சொல்லணுமோனோ அப்படிங்கிறதுக்காக வந்த கிரந்தம் பிருந்தாவன மகாத்மியம்னு. ஸோ அதுல வந்து என்னன்னாக்க கிருஷ்ணரும் ராதையும் எப்படி வந்து பிருந்தாவனத்துல இருந்தா அப்படிங்கிற அந்த மகிமையை வந்து அவர் அதுல சொல்லியிருக்கார். அது வந்து ஒரு அதுல வந்து ரேண்டமா வந்து ஒரு ரெண்டு சாப்டர் வந்து அவரோட சிக்காகோ ஆஷ்ரம் சென்டர் ஏதோ ஒன்று இருக்கு போல இருக்கு, அதுல வந்து லைன் பை லைன் டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ பார்த்தாலும் புரியாது. இன்ஃபேக்ட் ஏன் அப்படி சொல்றேன்னா, அதுல அந்த ராதாகிருஷ்ண பிரேமை பாவம், ரா கிருஷ்ணர் வந்து ராதைக்கு தலை பின்னி விடுறது, அது மாதிரி பல புரியாத விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொல்லலாமோ வேண்டாமோ பக்த கோடிகளே நான் சொல்லிட்டேன் அப்படின்லாம் சொல்லி சொல்றார். கிருஷ்ண பக்திக்கு வர்றதுக்கு எவ்வளோ ஜென்மம் பிடிக்கும், கிருஷ்ணா அப்படின்னு நாமத்தை சொல்றதுக்கே வந்து ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அதுல சொல்றார். ஸோ இந்த கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் வந்து தன்னை வந்து அவருடைய அந்த பாவம், அந்த புல்லாங்குழல் வச்சுட்டு வாசிக்கிற மாதிரிலாம் வந்து சில வீடியோஸ்லாம் போ வந்திருக்கு அவரோட சமாதிக்கு அப்புறம். ப்ராபப்ளி அந்த விஷாகா ஹரி சேனல் ஏதோ ஒரு சேனல்ல ரெண்டு மூணு சேனல்ல வந்து வந்துட்டே இருக்கு அந்த மாதிரி. இதுல அதுல அந்த பாவங்கள் எல்லாம் நான் பார்த்தேன். அவர் வந்து it is not ordinary. இப்போ நம்ம வந்து சாதாரணமா அந்த லயம் அதெல்லாம் பண்ணி ஆடுவா பாருங்க அந்த பத்ததி, பஜனை பத்ததியில அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்றவாளுக்கு இவருக்கு என்ன வித்தியாசம்னா, இவர் வந்து he he is feeling himself as Krishna, sometimes as Radha. அது வந்து அவரோட கண்ணே காட்டி கொடுத்துடுறது. அது வந்து அவர் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதே இல்லை. ஸோ நம்ம வந்து அதை பார்க்குறவா வந்து அவளுக்கு வந்து அந்த கோபிகைகளே அங்க தெரிஞ்சிருக்கா, கிருஷ்ணரே அங்க தெரிஞ்சிருக்கா. ஆக்சுவலி அந்த ரைட் மைண்ட் செட்டோட அதை டியூன் பண்ணி பார்க்குறவாளுக்கு they can get that glimpse. அதே மாதிரியே எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வந்து நிறைய இந்த கிருஷ்ணரோட விஷன்ஸ்லாம் வருமோ என்னமோ தெரியல. ஒரு இன்சிடென்ட் சுபத்ராஜி வந்து அவளோட லெக்சர்ஸ்ல வந்து நடுவில் சொல்லியிருக்கா. அதாவது என்னன்னா, இப்ப சித்தர்கள்லாம் எல்லா இடத்துலயும் இருப்பா, திடீர்னு வருவா அப்படிலாம் சொல்லுவா இல்லையா. அப்போ வந்து ஒரு நாள் வந்து கிருஷ்ணபிரேமி சுவாமிகளை காணமா. அப்போ வந்து காணோம்னா என்ன, எங்க இருக்காருன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா அந்த அந்த காம்ப்ளெக்ஸ்ல இல்ல, எங்கேயோ போயிருக்கா, ஏதோ ஒரு டூர் கேம்ப் மாதிரி. எனக்கு அந்த டீடைல்ஸ் எல்லாம் தெரியல, அந்த எசன்ஸை மாத்திரம் நான் படிச்சது சொல்றேன். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஜெயதி தேகிதம் கிருஷ்ணா கோபிகா கீதம் இருக்கே, அதை பாடினா குளிச்சுட்டு இப்பதான் வரேன் அப்படின்னு சொட்ட சொட்ட வந்து நிக்கிறாராம். அதாவது ஜெயதி தேகிதம் பாடினா கிருஷ்ணன் வருவான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாராம். ஆஹ் கிருஷ்ணன் வந்து வருவான் ஆஹ் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இவர் வந்து நிக்கிறாராம். அப்ப அவர் கிருஷ்ணரோட அம்சம் தான் அது அவர் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து அந்த கண்ணிலேயே நான் பார்த்திருக்கேன். நான் வந்து இப்ப சமீபமா அந்த ஒரு அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்ரீ ஸ்ரீ விட்டல்தாஸ் மகாராஜ் வந்து அந்த ஒரு கும்பாபிஷேகமும் அந்த தங்கத்துல இது பண்ணி அந்த இதுல பண்ணா இல்லையா கோவிந்தபுரம்ல. அப்போ வந்து ஒரு பத்து நாள் இவரோட லெக்சர் நடந்தது டுவர்ட்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேன், அந்த கோவிட்லாம் முடிஞ்ச சமயத்துல. அப்போ வந்து இவரோட லெக்சர்ஸ் ஒவ்வொரு மணி நேரம் ஓடும். எல்லாரும் வந்து இவரோட லெக்சர்ஸை பார்க்கறதுக்காக அதை பாப்பாலோ என்னமோ தெரியல. எனக்கு எப்பவுமே இந்த ரமணர் இந்த பாப்பா ஜீட் எல்லாம் இருந்ததுனால வெளியில தெரியாத பக்தி, இந்த ஜெபம் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாரும் என்ன பண்ணுவா, அது என்ன சொல்றாரு அப்படின்னு தானே கேட்கறதுக்கு தானே எல்லாரும் லெக்சர்ஸ் பார்ப்பா. நான் அவரோட கண்ணையே பார்த்துட்டு இருப்பேன். கண்ணு அப்படியே அந்த சொல்லிட்டே இருக்கும், பேசிகிட்டே தான் இருப்பார். அவர் பாட்டுக்கு சாதாரணமாக பேசிகிட்டே இருப்பார், ஏதோ சூ பண்ணிட்டே இருப்பார். அவருக்கு எவ்வளோ வயசு அப்ப, நைன்டி இயர்ஸ்க்கு மேல அப்படி நிமிந்து, நான்லாம் எப்படி உட்காந்துக்கிறேன், நிமிந்து இப்படி உட்காந்துப்பார். ஏன்னா அவர் முன்னாடி அஷ்டாங்க யோகம்லாம் பண்ணியிருக்கார். அவர் வந்து பெரிய யோகி ஆக்சுவலி. ஸோ வந்து பெரிய யோகீஸ்வரராக இருந்து தான் பக்தி மார்க்கத்துக்கு வந்திருக்காரு. அதனால எதுக்கு சொல்ல வரேன், மெயின் டாபிக் வரேன், கண் அப்படியே சொல்லிட்டே இருக்கும். நான் அதை வந்து நிறைய அப்சர்வ் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாட்ட சொல்லி அந்த கண்ணை பாருங்களேன், அதுல வந்து you cannot find out anything in that eyes. Actually அவர்கிட்ட அவர் எப்பவுமே அவர்கிட்ட சுத்தி கும்பல் தான். அதாவது வந்து தனியா வந்து இந்த பிரைவேட் தர்ஷன் கொடுக்கறது, அதெல்லாம் சத்தம் போடாதீங்க அப்படின்னு ஒரு ஒர்க் ஷாப்ல வந்து ஆர்டிஃபிஷியலா இமிட்டேட்டட் சைலன்ஸ் அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாரும் வருவா, பாடுவா, எல்லாம் பண்ணுவா. இப்போ ரமணர் டீமே வந்து நிறைய குழந்தைகள் வந்து அழும், நாய் எல்லாமே, குரங்குகள் எல்லாமே வருவாங்க. அதுக்கு நடுவுல தான் அந்த ஆத்மானுபவமும் அமைதியும் அங்க இருந்தது. அதே மாதிரி இங்க வந்து நாம கீர்த்தனம் தான் எப்ப பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும் அவரை சுத்தி. ஆனா அவர் மட்டும் ஒரு அலூஃப்னஸ் அவர்கிட்ட என்னால பார்க்க முடியாது. நீங்க அவரோட வீடியோஸ் நீங்க ரேண்டமா எடுத்து பாருங்க. ஏதாவது அன்னைக்கு ஒரு நாள் ஒரு மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலுக்கு வந்து கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் வந்து விசிட் பண்ற வீடியோ நான் பார்த்தேன். ஒரு நார்மல் ஈவெண்ட் அது. அவர் வராரு, இறங்குறார். ஆனா அதுல இருக்கிற பாவத்துல வந்து something is unique with that person அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியாது. அப்படி வரார், பூர்ண கும்பம். எங்க அம்மா சொல்லுவா, பூர்ண கும்பம் அந்த அந்த வந்து இறங்குற கார்ல அந்த ராஜகோபால் மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி கோவில்ல வா பூர்ண கும்பம் வச்சு இவர் வர வைக்கிறதுக்காக வரா. வரும்பொழுது இப்ப இப்படி அங்கோஸ்தனம் போட்டுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த Bhagavata tradition is a Bhagavata more than anything else. First வந்து அவருக்கு பரம பாகவதர் அவர், அதுதான் அவருக்கு சந்தோஷம். அதனால அதை எடுத்து இப்படி கட்டிக்கிறார் ஃபர்ஸ்ட். ஸோ அது அதுல எல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன் பாகவதாலாம் வந்து எங்க ஊர்ல மு நான் சின்ன வயசுல முத்தண்ணா அப்படின்னு திருச்செந்திரி அக்ரஹாரம் இருந்தார். அவெல்லாம் வந்து கிருஷ்ணருக்காகவே லைஃப்பை ராமநாமத்துக்காகவே நிறைய டெடிகேட் பண்ணுவா. அந்த சம்பிரதாயம் அப்படியே நல்லா கண் முன்னால பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந் அங்கேருந்து ஆரம்பிக்கிறார், கட்டிக்கிறார், உள்ள வரார். அதுக்கப்புறம் வந்து அவளோட துணைவியார் இருக்கா, அவளும் வரா. அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிறது, அதை கொடுக்கறது, எல்லாத்துலேயுமே வந்து அவர் நேச்சுரலா தான் எல்லாமே பண்றார். ஆனா அதுல எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு யூனிக்னஸ் இருக்கு. பக்கத்துல கோலாட்டம் போடுறா, ஒரே கோலாட்ட வந்த மாதிரி ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சிருக்கா, உற்சவம் இது வருது, அந்த கோவிலை பத்தி எல்லாம் சொல்றா. சொல்ல சொல்ல இவர் அழறார். அதான் அந்த மன்னார்குடி ராஜகோபால சுவாமிகள் பத்தி சொல்லும் பொழுதோ இவர் வந்து இவருக்கு அப்படியே அழுக வருது. அது வந்து அவரோட கடைசி காலத்துல நான் வந்து அந்த நான் அவரை இன்ஃபேக்ட் பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச இடம் வந்து அந்த கள்ளழகர் கோவில் பக்கத்துல வந்து அந்த கூரத்தாழ்வான் ஆசிரம்னு இவரோட ஆசிரமம் ஒண்ணு இருக்கு. அங்க வந்து இவர் வந்து போய் கள்ளழகரை வந்து பார்ப்பார் எப்பவுமே. ஸோ அதுதான் நான் வந்து அந்த ஈவெண்ட்டை தான் நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அவள்கிட்ட கேட்பேன்.
அவளும் எப்போ வருவார்லாம் சொல்லுவா, ஆனா போக மாட்டேன். ரெண்டு வருஷமா அப்படி பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில வந்து அவர் வந்து அந்தர்யாமியா எனக்கு அனுகிரகம் பண்ணாரே தவிர நேர்ல நான் அவரை பார்க்கணுங்கிற ஈவெண்ட் பிரம்மத்துல வந்து சங்கல்பம் ஆகல, அதனால என்னால பார்க்க முடியல. ஸோ அவர் வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்க சில டைம் வந்து ஹரிஜி அந்த மாதிரி வேற யாரையாவது பாகவதம் சொல்ல சொல்லிட்டு இவர் கேட்பார். கேட்கும்போது அழுவார் ஆக்சுவலி. ஸோ நான் அதை நான் நிறைய அப்சர்வ் பண்ணியிருக்கேன். எப்போ பார்த்தாலும் அவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிருஷ்ணரோட இதுல தான் இருந்திருக்கார். அவர் தான், அதுதான் கிருஷ்ண பிரேமிகள் கண்ட ராதை. அவருக்கு அவருக்கு வந்து சிந்தனையே வேற கிடையாது. அதாவது இந்த கான்ட்ராவர்சி பேசுறது அப்படிங்கிற வாழ்க்கெல்லாம் வேற வேலையே கிடையாது. அவர் வந்து இருந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எப்பவுமே அவரோட பிராரப்தம் அப்படி. இப்ப பாப்பாஜியும் அப்படிதான். பாப்பாஜி ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டார், எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. ஸோ இவர் வந்து அந்த கணேசன் அண்ணா புஸ்தகத்துல நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், யாராவது வந்து மேரேஜ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இப்பெல்லாம் சிம்லா குழு இப்பெல்லாம் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பே வந்துருது, சென்டோசா ஐலாண்ட் இல்லைன்னா நயக்ரா இதுதான் பிளானே பண்றா. அதெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்ததே அருணாச்சல கஷேத்திரத்துக்கு தான் ஃபர்ஸ்ட். அதுதான் ஹனிமூனு. அருணாச்சல கஷேத்திரத்துக்கு தான் வராவா ஃபர்ஸ்ட். அப்ப என்ன அப்படின்னாக்கா அந்த திவ்ய தம்பதிகள் வந்து ராதாகிருஷ்ணராவே வாழ்ந்திருக்கா. அவளுக்கு வந்து வேற பகவானை தவிர வேற சிந்தனையே கிடையாது. இந்த அங்க வந்துட்டு அவர் வந்து அந்த அட்வைஸ் பண்றாராம். அந்த புஸ்தகத்தை வந்து ரமணாசிரமம் புக் டிபார்ட்ல அப்படி ரேண்டமா புரட்டுறாராம் புஸ்தகத்துல, இது என்ன எழுதியிருக்கு பாரு அப்படின்னு காமிக்கிறார். புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்து மனைவிட்ட, அப்போ அவருக்கு எங்க தானே அவர் புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்த மனைவிட்ட காமிக்கிறார், என்ன எழுதியிருக்கு இங்க பாருனாக்கா அதுல வந்து ரமணர் தன் தாயாருக்கு உபதேசம் பண்ணது, அதெல்லாம் தாமரை இலை தண்ணீர் போல இருக்கணும், நம்ம உலகத்துக்கு நம்ம ஒளியா இருக்கணும் அப்படின்னு அப்பவே சொல்றாரு. அவரோட மிஷன் அவருக்கு என்னன்னு அப்பவே தெரியுது. எல்லாமே ஸ்பான்டேனியஸ் ஆக்சுவலி. அதுதான் நான் கிருஷ்ண பிரேமிகள் கண்ட ராதை அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லாமே ஸ்பான்டேனியஸ் அவரோட. அப்புறம் இன்னொரு வீடியோ பார்த்தேன். I think Subhadraji வந்து சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது ஒரு வீடியோ, அது அவளே போட்டிருக்கான்னு நினைக்கிறேன், ஆஃப்டர் his மாசமாதி. அதுல அப்படியே வரார் அவர், ஒண்ணுமே பண்ணல. ஒரு ஆகம் இருக்கு, எந்த அக்ரஹாரம்னு கூட எனக்கு தெரியல ஆக்சுவலி. ஸோ ப்ராபப்ளி அது அந்த திருக்கோவிலூர் பக்கத்துல அந்த இடம் இருக்கு, அதுவா கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த எனக்கு பேர் கூட இப்போ எனக்கு வரல. ஸோ இல்லை எந்த அக்ரஹாரம்னு தெரியல. ஆகம் இருக்கு, அங்க அவர் வரார், சிரிச்சுட்டே வரார். எத்தனவோ சாதாரண ஆகம், அப்பெல்லாம் ஒன்றும் அவர் ஃபேமஸ் ஆகல. வரும்போதே அதுல அந்த பிரம்மத்தோட அந்த ஸ்பான்டேனிட்டி தெரியறது ஆக்சுவலி. அதுதான் வந்து மகான்கள் வந்து அவ வந்து உண்டா, அதாவது they are உண்டா, நம்ம வந்து ஆர்டிபிஷியலா வந்து மகான்கள் வந்து வரல. அவெல்லாம் பிறக்கும் போதே மகான்களா தான் இருந்தா. அப்ப அமிர்தானந்தமையில பிறக்கும் போதே மகான்கள். அமிர்தானந்தமையோட குடும்பம்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னா எல்லாருக்குமே அது ஒரு எந்த சுச்சுவேஷன்ல பிறந்தாலும் எக்கோலம் கொண்டாலும் என்னிலே நின்றாலும் சங்கரந்தால் மறவாமை பொருள் என்றே நான் அன்னைக்கு சொன்னேன், என்னை சாக்கி நான். அதே மாதிரிதான் அம்மாச்சி, அதே மாதிரியே ஆனந்தமயிமா, அதே மாதிரி ஜில்லேல முடியுமா, அந்த மாதிரி தான் கிருஷ்ணபிரேமி சுவாமிகளும் பிறக்கும் போதே அப்படிதான். ஸோ வந்து பிறந்ததுலேருந்தே வந்து புதுசா இதையும் அடைஞ்சு அடையல. அவெல்லாம் வந்து கைட் பண்றதுக்கு வரான்னு பரமேஸ்வரனே சங்கல்பம் பண்ணிடுவான். அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு தான் அந்த குருவா உட்காந்து, நான் இன்னொன்னு சொல்றேன், அதாவது அவர் எத்தனை பேரோட கர்மாவை, அதாவது இவ்வளவு வயசு வாழ்ந்திருக்கார் அவர், எத்தனையோ பேருக்கு ராமநாமம் சொல்லி வச்சிருக்கார். ஜென்ரலா நம்மளோட சம்பிரதாயத்துல சொல்லுவா, இனிஷியேஷன் கொடுத்துட்டாக்க சிஷ்யனுடைய பாவத்தை எல்லாத்தையும் குரு ஏத்துக்கிறார் அப்படின்னு. அதுதான் வந்து இது. இவர் வந்து எவ்வளோ பேருக்கு ராமநாமம் சொல்லி கொடுத்து இனிஷியேட் பண்ணிருக்கார் ஜபம். சாரதா தேவி ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சாரதா தேவி துணைவியார் பண்ண மாதிரி. அப்ப எத்தனை பேரோட பாவத்தை அப்பெல்லாம் நம்மளா இருந்தோம்னா நமக்கெல்லாம் ஸ்கின்னு தோல்வி அது வந்து வாழ்ந்து போயிடும் தோல்லாம். ஏன்னா நம்மளால தாங்க முடியாது. ஏன்னா அதனாலதான் நம்ம வந்து நிறைய பேர் நம்மளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணும்போதே ஜாக்கிரதையா இருக்கணும். ஜென்ரலாவே நம்ம ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன்லாம் போகும்பொழுதுமே நமஸ்காரம் பண்ணாலே ரொம்ப ரொம்ப தீராதுன்னா நிக்கணும். போய் நான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி நிற்க கூடாது. ஏன்னா you are taking some of their karma. அப்போ ஒரு குரு வந்து சிஷ்யனுக்கு அதுவும் தீட்சை கொடுக்கும்போது எத்தனை பாவத்தை இது பண்ண முடியும். அப்போ அவரால் அதெல்லாத்தையும் எங்க அவர் எர்த்து பண்ணிக்கிறார் அப்படின்னாக்க, பாப்பாஜி சொல்லுவார், பாப்பாஜி அண்ணாமலை சுவாமி சொல்லுவா, அவ நிஷ்டையில இருக்கும்போது அது அந்த பாவங்கள்லாம் அவளுக்கு கழிஞ்சிரும். ஸோ இவர் வந்து எப்ப பார்த்தாலும் பகவான் நாமத்திலேயே லயிக்கிறதுனால இவர்கிட்ட வர பாவம்லாம் பிளாக் ஹோல்குள்ள போற மாதிரி போயிடும். அதனாலதான் அவரால் வந்து நைன்டி இயர்ஸ்க்கு மேல வந்து அவரால் தெம்பா அந்த ஒரு கிருஷ்ண பக்தி இதுவுமா எல்லா இடத்துக்கும் யாத்திரை போய், ஸோ அவரோட வாழ்க்கையே வந்து it's a open book actually. So வந்து ஒளிவு மறைவே கிடையாது, ஒளிவு மறைவே கிடையாது, ஓப்பன் புக் ஆக்சுவலா. ஸோ அதில் இன்னும் பியூட்டிஃபுல் இன்சிடென்ட்ஸ்லாம் நான் இதில் நீங்களே தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க. விட்டல்தாஸ் மகாராஜ் அவரை பற்றி சொன்னார். ஒரு பாகுதா வந்து அவரை வந்து அவர் அவரை பற்றி அவர்கிட்டயே ஒரு சபையில அவர் லெக்சர் பண்ணும்பொழுது கேட்கறாளாம் ஏதோ ஒரு கொஞ்சம் கொஸ்டின்ஸை அப்படி முடிஞ்சு வச்சுன்னு திருப்பி லெக்சரை சொல்றாராம். அந்த மாதிரிலாம் நம்மளால இருக்க முடியாது. Because they are நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது அவளெல்லாம். அதுதான் வந்து கிருஷ்ண பிரேமிக சுவாமிகள் கண்ட ராதை. ஸோ வந்து சரி, நான் இன்னைக்கு வந்து இதை அப்படியே நான் ஸ்பான்டேனியஸாக தான் நான் பேசுகிறேன். ரொம்ப நாளாக அந்த டாபிக் சரி நம்ம கலெக்ட் பண்ணலாம் கலெக்ட் பண்ணலாம் புஸ்தகத்தில் படித்து கண்டுபிடிச்சிக்கலாம், இதில் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு அப்புறம் தான் நான் கன்க்ளூஷனுக்கு வந்தேன். No no we have to hear about him. So நான் இப்போ ரமண சம்பிரதாயத்தில் இருக்கிறதுனால இதை ஆத்ம விசாரம் பண்ணுறதுக்கே டைம் இல்லை. ரமண அருணாச்சல அக்ஷரமணமாலை. ஸோ இது வந்து ஒரு பெரிய கடல் அவரோட சம்பிரதாயம், கிருஷ்ணபிரேமி சுவாமிகளோட சம்பிரதாயம். அப்படியெல்லாம் அவரை பற்றியெல்லாம் பேசிட முடியாது அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கு வந்து ஏனோ தானோன்னு இதுவரையும் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷனை கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் டிவோட்டிஸ்க்காகவும் நம்ம ரமண பக்தர்கள் எல்லாருக்காகவும் பிரசன்ட் பண்ணிட்டேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. பெயர் நினைந்தரவே பிடித்திருத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பெய்த்தனம் விடவிட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா. சையனத்தல்லில் செய்வினை சுடுமலால் உய்வேகேதரே அருணாச்சலா. என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.